யாரா இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருமை வளரும் அல்லாஹு தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்றதுக்கு என்ன செய்வான் நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில நின்று அல்லாஹ் உணர்த்துவான் நம்ம அடிக்கிற பெருமைக்கு தான் நீ இல்லாட்டி எப்படி நான் இல்லாட்டி நீ எப்படி பொழைக்கிறன்னு பாத்துக்கொள்வோமே மனைவி கிட்ட பேசுவோம் நாமே பெத்தெடுத்து புள்ளிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் நான் இல்லை என்ற பிச்சை எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுற பெற்றோர்கள் இருக்கிறாங்க சுபகான் அல்லா அல்லாவுதான் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதிர யாரோட அல்லாஹோடு இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாம படைச்சிக்கிறான் ஆனா ஒரு கோபரேஷன் என்னால தான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அதனுடைய ஒரு வடிவம் தான் பேர புள்ள வரைக்கும் உடுக்கிறது அதனோட வடிவம் தான் நம்ம உடனே இந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது நீ இல்லாட்டி என்ன ஆகும்னு நீ உனக்கு என்ன ஆகும் நினைக்கிறோட்ல விட்டுட்டு போயிருப்பாரு அவரால முடிஞ்சது அவ்வளவுதான் நீ சம்பாதிக்கல அந்த ரோட்ல சம்பாதிக்கலையா தேடலையா அல்லாஹ் குத்தால நான் இல்லாண்டு என்ன ஆகுறதுன்னு எல்லா விஷயத்தையும் வரைஞ்சி கட்டி கூடிய நிலையில ரசூலாங்களும் இருக்கல பலஸ்தீனை விடுதலை செய்யாம நான் மௌத் ஆகுறேனே ரசூல்லா கவலைப்பட்டாங்களா பலஸ்தீனே ரசூலாக மௌத்தாக்கள் பலஸ்தீன் விடுதலை இல்ல கவலைப்பட வேண்டியவர் அல்லாஹுடைய தூதர் இதை விடுதலை செய்யாம நான் மௌத் ஆகுறேனே ரசூலாங்கன்னு செயலை என்ன எனக்குரிய கடமையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னான்னு மக்கள்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள் பலஸ்தீன் மட்டும் எனது பேலன்ஸ்ல இல்லைக்கு சொன்னாங்க சஹாபாக்கு அல்லாஹ் தூர எத்தி வைத்து விட்டிருக்கிறோம் செய்தி என்னது முடிஞ்சது அடுத்தது நாங்க இன்னும் பண்றோம்